சித்தலிங்கமடம் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்ற வட்ட அளவிலான குறுமைய விளையாட்டுப் போட்டிகள். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் குறுமைய வட்டார அளவில் மாணவிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் சித்தலிங்கமடம் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் அரசு பள்ளிகள், அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் என சுமார் 20க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் வாலிபால், ஹாக்கி, பேட்மிண்டன் இன்னும் பல விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றுள்ளன. இதில் ஏராளமான மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு வெற்றி பெற்று அவர்கள் பள்ளிகளுக்கு பெருமை சேர்த்துள்ளனர். வெற்றி பெற்ற அணிகள் அடுத்து நடக்க இருக்கும் மாவட்ட அளவிலான விளையாட்டில் கலந்து கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.